நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா சூப்பர் சிக்ஸ்க்கு வந்துட்டோம்னு சொல்லு. இப்படி வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து சொல்ற மாதிரி தான் அண்டர் நைன்டீன் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இது வரைக்கும் மூணு மேட்சையுமே வின் பண்ணி நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் கெத்தா சூப்பர் சிக்ஸ்குள்ள வந்து என்டர் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. நம்மளோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல இருக்கும். திர்சாவும் கமாலினியும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தா, ஆனா இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து வேகமாவே முடிவுக்கு வந்துருச்சு. கமாலினி வந்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாங்க. அவங்க தான் அவுட் ஆனாங்கன்னு பார்த்தா அந்த ஓவர்ல இன்னொரு விக்கெட்டும் வந்து போயிருச்சுங்க. என்னப்பா இப்படி அடுத்தடுத்து விக்கெட் போகுது அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் நிக்கி பிரசாத்தும் த்ரிஷாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே ரொம்ப நேரம் வந்து கண்டினியூ ஆச்சு. அதுவும் த்ரிஷா வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது நிக்கி பிரசாத் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாங்க. இவங்க தான் அவுட் ஆனாங்கன்னு பார்த்தா நல்லா விளையாண்டுட்டு இருந்த த்ரிஷாவும் வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க ஸ்கோர் கம்மியாயிருமோ அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா மிதுலா வினோத் வந்து கொஞ்சம் வந்து கை கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்து சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து இருபது ஓவர் முடிவுல வெறும் நூத்தி பதினெட்டு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்பா இந்த ஸ்கோரெல்லாம் வந்து ஸ்ரீலங்கன் உமன்ஸ் டீமு ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, இந்தியன் உமன்ஸ் டீம் இன்னும் கொஞ்சம் நல்லா விளாண்டுக்கலாம் அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுச்சு. ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. ஸ்ரீலங்கன் உமன்ஸ் டீம் வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லைங்க. ராஸ்மிகா சிவாண்டி மட்டும்தான் அதிகபட்சமா பதினஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. மத்தபடி எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே சிங்கிள் டிஜிட்லயே நடை கட்டிட்டாங்க, வேற அவுட் ஆக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கன் உமன்ஸ் டீம் வந்து இருபது ஓவர் முடிவுல வெறும் ஐம்பத்தெட்டு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளா அறுபது ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து கெத்தா சூப்பர் சிக்ஸ்க்கு வந்து போயிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் under nineteen T twenty world கப்ல நம்ம இந்தியா வந்து மூணு மேட்ச் வந்து விளையாண்டுருக்கோம். இந்த மூணு மேட்ச்ல ஒண்ணுல கூட தோக்காம எல்லாத்துலயுமே கண்டினியூஸா வின் பண்ணி இப்ப நம்ம வந்து சூப்பர் சிக்ஸ்க்கு வந்து என்டர் ஆயிருக்கோம். சூப்பர் சிக்ஸ்லயே நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து அடுத்து இதே மாதிரியே செமிஃபைனலுக்கும் வந்து போயிடணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஆனா நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் கூட அஞ்சு ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மலேசியா கூட அவங்களோட சொந்த மண்ணிலே வெறும் மூணு ஓவர்ல மேட்சை வந்து முடிச்சு விட்டுட்டாங்க. இப்ப இதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா கூட தான் கொஞ்சம் வந்து மேட்ச் வந்து க்ளோஸா வந்து போயிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் விளையாண்ட மேட்ச்ல இந்த மேட்ச் மட்டும்தான் கடைசி வரைக்கும் போய் இருபது ஓவர் நடந்திருக்கு. மற்ற மேட்ச் எல்லாமே நம்ம இந்தியா வந்து ஈஸியா முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால என்னதான் இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கன் உமன்ஸ் டீம் வந்து தோத்தாலும் கடைசி வரைக்கும் டஃப் கொடுத்தாங்க பாத்தீங்களா, இதுக்காண்டே நம்ம ஸ்ரீலங்கன் உமன்ஸ் டீமை வந்து பாராட்டியே ஆகணும். இந்த மேட்ச்ல வந்து தோத்தாலும் இனிமேல் வரப்போற மேட்ச்ல ஸ்ரீலங்கன் உமன்ஸ் டீம் வின் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.